இன்றைக்கு இருக்கிற ஊழியக்காரர்கள் ஜனங்களை கவருவதற்காக, ஜனங்களை சபைக்குள் இழுப்பதற்காக, வாலிபர்களை சபைக்குள் இழுப்பதற்காக, ஜனங்களை சபைக்குள் இழுப்பதற்காக உலகத்தை உள்ள என்ன பண்ண கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. லைட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆவியானவர் வந்துட்டா பின்னாடி புகையா கிளம்புது. சர்ச்சு புல்பிட்ல இருந்து என்ன வருது? புகை. கேட்டா ஏன் இப்படி இருந்தாதான் அந்த ஒரு வைப்பு கிடைக்கும். Light, colour colour light. ஒரு ரட்சிக்கப்படாத புள்ள சபைக்குள்ள வருதுன்னா அது சபைக்கு வருதுன்னு நினைக்கணுமா, இல்ல டிஸ்கோக்கு வரும்னு நினைக்குமா? கலர் கலரா லைட்டை போட்டு பின்னாடி புகைய வச்சு மின்னல் மாதிரி அடிக்கிற மாதிரி இன்னைக்கு சபைக்குள்ள விக்கிரக ஆராதனை இன்றைக்கு பிசாசு சபைகளில புகுத்தி விட்டான். ஜனங்களும் அப்படிப்பட்ட சபைகளை தேடி தேடிதான் ஓடுறாங்களே தவிர சத்தியத்தை சத்தியமாய் போதிக்கிற சபைக்கு ஜனங்கள் செல்லுவது இல்லை ஐயா. கூட்டம் பாத்திரம் சந்தோஷமோ வெறியோ ஆட்டமோ களியாட்டமோ இப்படி இருக்கிற சபைகளை தான் ஜனங்கள் விரும்பி போகிறார்கள். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? இப்படிப்பட்ட சந்தோஷத்தை அனுபவிப்பவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை நிச்சயமாய் சுதந்தரிப்பது இல்லை. உங்க சர்ச்சில் வசனத்தை சொல்றாங்களா? சர்ச்சுக்கு போங்க. உங்க சர்ச்சில் பரிசுத்தத்தை குறிச்சு சொல்றாங்களா? போங்க. இன்னைக்கு சபைக்குள்ள விக்கிரகம், வீட்டுக்குள்ள விக்கிரகம், ஆலயமாகிய உங்களுக்குள்ளே அந்த விக்கிரகத்தின் கிரியை செயல்படாதபடி உங்கள் சரீரத்தை காத்துக் கொள்ளுங்கள். உங்க சரீரத்தை காத்துக் கொள்ளுங்கள். இடறி போயிடாதீங்க. எச்சரிக்கையாயிருங்க. இது கடைசி காலமாய் இருக்கிறது. கூடுமான வரை பிசாசானவன் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வஞ்சிக்கும்படி கங்கணம் கட்டி அலைஞ்சிட்டு இருக்கான். உங்களை எப்படியாச்சும் தேவனை விட்டு விலகிடணும், உங்களை எப்படியாச்சும் தேவனை விட்டு பிரிச்சிடணும்னு சொல்லி அவன் எந்த எக்ஸ்ட்ரீம் அளவுக்கும் போவான். நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு கூட அவன் கிரியை செய்ய வல்லமையுள்ளவனாய் இருக்கிறான். நீங்க சத்தியத்தை நிலைத்திருந்தால் மாத்திரமே அவனுடைய சதி திட்டங்களை எதிர்த்து உங்களால் ஜெயம் எடுக்க முடியும். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். ஹல்லேலூயா. அப்ப சபைக்குள்ளேயும் விக்கிரகம் வரக்கூடாது, வீட்டுக்குள்ளேயும் என்ன பண்ணிடக்கூடாது, வந்துடக்கூடாது.